ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ வெடி biriyani எப்படி செய்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு புரியும். இது அருமையான பாய் ஸ்டைல் chicken biryani. நீங்கள் ஒரு மேரேஜில் சாப்பிட்ட போல் இருக்கும். நீங்களும் வீட்டில் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த biriyani எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். வாங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். இந்த பிரியாணிக்கு தேவையான எல்லா அளவையும் நான் வீடியோவில் உங்கள் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். அதை நீங்கள் பார்த்து அதனுடைய மெஷர்மெண்ட்டை நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போது அந்த 5 கிலோ பிரியாணிக்கு தேவையான எண்ணெய் அதில் போட்டாச்சு. இப்போ தேவையான பட்டை லவங்கம் ஏலக்காய் போடுறோம். கண்டிப்பாக நம்ம வீடியோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் நிறைய வீடியோ நாங்கள் போடுறோம். அதை எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து அதன்படி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேவையான ஆனியன் நம்ம கொடுக்குறோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இது ஒரு அருமையான சிக்கன் பிரியாணி. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன ஃபங்க்ஷன் நீங்களே செய்யலாம். அதை செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வெங்காயத்தை வதக்கும் போது வதக்கி தண்ணி ஏற்றியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 15 லிட்டர் தண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். தேவையான பூண்டு, அந்த பூண்டுலேயே பார்த்திங்கன்னா மிளகாத்தூள். இந்த வெங்காயம் நமக்கு வதங்கி வரத்துக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சிடலாம். பூண்டில் மிளகாத்தூள் கொடுத்துருக்கோம், அது கூட தயிர் கொடுக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா உப்பு. இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்து போட போகிற மசாலா இது தான். நல்லா ஞாபகம் வச்சுங்க. பூண்டு, மிளகாய்த்தூள், தயிர், உப்பு, இந்த நாலுத்தையும் நம்ம அடுத்தபடியாக அதில் சேர்க்க போகிறோம். இப்போ தேவையான அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சு வச்சுருக்கோம். அரிசி கம்பல்சரி ஒரு அரை மணி நேரத்தில் முக்கால் மணி நேரம் நமக்கு ஊறணும். கறி ஒரு 6 கிலோ நம்ம கழுவி மஞ்சள்தூள் போட்டு வச்சுருக்கோம். தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம என்னென்ன போடுறோன்றதை உங்களுக்கு காட்டிகிட்ருக்கோம். ஒரு 50 கிராம் நெய் நம்ம வெங்காயம் வதங்கும் போது கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், biriyani டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா பால் பாதாம் அரைச்சி அதில் பாலை ஊற்றி வச்சுருக்கோம். நம்ம எத்தனை கிலோ பிரியாணி செஞ்சாலும் எத்தனை ஆயிரம் பேருக்கு செஞ்சாலும் கண்டிப்பாக அதில் பாதாமும் பாலும் இருக்கும். அது நம்ம கேட்ரிங்கோட ஸ்பெஷல். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக மாறும், நல்லா பொன்னிறமாக மாறின பிறகு தான் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை அதில் கலக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. நம்ம முன்னாடியே சொன்னது போல் பூண்டு, மிளகாத்தூள், தயிர், உப்பு நம்ம ஆல்ரெடி மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், அந்த மசாலாவை கலந்துடலாம். நீங்கள் இதே ஸ்டைலில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அருமையான சிக்கன் பிரியாணி கிடைக்கும். நல்லா அந்த மசாலா நம்ம ஆல்ரெடி வடை போட்டிருக்கோம் தண்ணி, அந்த தண்ணியிலேருந்து கொஞ்சம் லைட்டாக எடுத்து நம்ம மசாலா கொடுத்துடலாம். ஏன்னா கம்மியாக செய்கிறதுனால ஒரு சில நேரத்தில் அடி பிடிக்கும். அது பிடிக்காமல் இருக்கிறதுக்காக லைட்டாக நம்ம தண்ணி ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி வருது. அந்த பூண்டை நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த எண்ணெயில் நல்லா வதக்கும் போது உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். நீங்கள் கலர் அவ்வளோ சேர்க்க வேண்டியது இருக்காது. இப்போ தேவையான மல்லி, புதினா, பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறோம். இது நல்லா அந்த மசாலாவோட நல்லா நீங்கள் கலந்து விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குங்க. வதக்கும் போது நல்ல ஸ்மெல்லு உங்களுக்கு கிடைக்கும், அந்த மல்லி புதினாவோட ஸ்மெல்லு. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா அந்த மசாலாவோட கலந்து விடுங்க. அடுத்து இஞ்சி நம்ம நல்லா கழுவி அரைச்சி வச்சுருக்கோம், அந்த இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி அந்த எண்ணெயில் எந்த அளவுக்கு நீங்கள் வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு பிரியாணி நம்மளுக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். நல்லா தக்காளி நம்ம மசாலா போட்டு நம்ம வதக்கும் போது நமக்கு பிரியாணி நல்லா கலர்ஃபுல்லாகவும் கிடைக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி கறியில் கழுவின மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம், அதனால் மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டால் போதும்.
நல்லா தக்காளி வதங்கி வருது பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வரும். நீங்கள் கேஸில் செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு 2 நிமிஷத்துக்கு 1 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம கரண்டியை போட்டு நம்ம வதக்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அடி பிடிக்கும். நீங்கள் கட்டடுப்பில் செஞ்சால் அந்த அளவுக்கு அடி பிடிக்காது. நீங்கள் கேஸில் செய்யும்போது கேஸ் ஒரே இடத்துல எரியறதுனால சீக்கிரமாக அடி பிடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போது ஒரு 2 நிமிஷம் ஒரு வாட்டி நீங்கள் அதை கிண்டி விட்டால் ரொம்ப நல்லதாக இருக்கும். மசாலா புதுக்கு தம்ப லேசாக தண்ணி கொடுக்குறோம். கிட்டத்தட்ட அதுக்கு இந்த மசாலாவுக்கு நம்ம எவ்வளோ தண்ணி கொடுக்குறோம்னா ஒரு 3லேருந்து 3.5 லிட்டர் நம்ம தண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்க கறியை இப்போ மசாலா கொடுத்துடலாம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்து நம்ம எப்படி செய்கிறோன்றதை நீங்கள் வீட்டில் செஞ்சு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம 1 கிலோ வீடியோவும் போட்டிருக்கோம், 50 கிலோ வீடியோவும் போட்டிருக்கோம். நம்ம வீடியோ ஃபுல்லாக நீங்கள் போய் பாருங்கள். நல்லா அந்த கறி அந்த மசாலாவோட கலந்து விடுங்க. நல்லா அந்த மசாலாவோட அந்த கறி ஊறட்டும். நல்லா மசாலா கொதிச்சு வருது. நான் முன்னாடி சொன்னது மாதிரி ஒரு 3லேருந்து 3.5 லிட்டர் தண்ணி நீங்கள் தர மாதிரி இருக்கும். அந்த கறி நல்லா முழுகணும் தண்ணியில், அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி கொடுக்க வேண்டியது இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கறியெல்லாம் நல்லா முழுகியிருக்கும். கண்டிப்பாக வெடி பிரியாணியில் நம்ம அளவு தண்ணி அளவு நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்த பாதாம் அரைச்சி அதில் பால் ஊற்றி வச்சுருக்கோம். அதை நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம கேட்ரிங்கில் இது பார்க்கப்படுது. ஒரு 10 நிமிஷம் நம்ம அதை மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா எப்படி கொதிச்சு வருது பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது, உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் மசாலாவை கிண்டும் போது பொறுமையாக கிண்டுங்கள, கறி உடஞ்சிரும். மசாலா நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் மசாலா உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு செக் பண்ணிங்க, உப்பு காரம் செக் பண்ணிங்க. நான் இன்றைக்கி இதில் லெமன் ஆட் பண்ணல, ஏன்னா தக்காளி ரொம்ப பழமாக இருந்ததுனால தேவையான புளிப்பு அதுலேயே வந்துடுச்சு. ஆனால் லெமன் ஆட் பண்ணல. நீங்கள் புளிப்பு இருந்தால் லெமன் ஆட் பண்ண தேவையில்ல. புளிப்பு இல்லைனா கண்டிப்பாக நீங்கள் லெமன் ஆட் பண்ணணும். ஒரு 2 பழமாக ஆட் பண்ணணும். இப்போ ஒலையை நம்மளுக்கு நல்லா கொதித்து வந்துடுச்சு. ஒலைக்கு தேவையான உப்பு நம்ம போடுறோம்.
மசாலாவில் எந்த அளவுக்கு உப்பு இருக்கோ அதே சேம் அளவுக்கு நமக்கு ஒலை தண்ணியில் உப்பு இருக்கணும். அப்போ தான் biriyani உப்பு கரெக்டாக இருக்கும். மசாலா நல்லா கொதித்து வந்துச்சு பாருங்கள். தண்ணியை நல்லா கொதிக்குது. நம்ம இப்போது ஊற வச்சு எடுத்து வச்சுக்க அரிசியை அதில் சேர்த்துக்கலாம். 5 கிலோ பாஸ்மதி அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இந்த biriyani கண்டிப்பாக நீங்கள் மேரேஜில் சாப்பிட்ற அந்த ஸ்டைல் போல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அரிசியை நீங்கள் கலந்து விடும்போது பொறுமையாக கலக்கணும், இல்லை அரிசி உடஞ்சிரும். ஒரு 60-70% நம்ம இந்த அரிசியை இதில் வேக வச்சுட்டா மீதியை வந்து நம்ம தம்மில் வேக வச்சுக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு கிட்டத்தட்ட அரிசி ஓகே ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு வெடி கூட வச்சு கீழே ஒரு பாத்திரம் வச்சு நீங்கள் அந்த அரிசி எடுத்துல எடுத்து மாற்றிக்கலாம். கிட்டத்தட்ட முக்கால்வாசி அரிசி நம்ம எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் அரிசி எடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ எடுத்து வச்சுருக்க அரிசியை நம்ம மசாலாவில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இன்னும் மீதி இருக்கிற அரிசியை நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அந்த அரிசியை அந்த மசாலாவோட நல்லா சேர்த்து விடுங்க, கலந்து விடுங்க. இந்த மாதிரி பொறுமையாக கலந்து விடுங்க. ரொம்ப ஆடாக பண்ணிங்கன்னா அரிசி நமக்கு உடையும். இந்த மாதிரி பொறுமையாக கலந்து விடுங்க. நமக்கு தண்ணி பத்தலை. நம்ம ஆல்ரெடி ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். இந்த மாதிரி நீங்கள் மசாலாவை நீங்கள் அடியில் எப்படி கிண்டி விடும் போது அந்த மசாலா எல்லா அரிசியும் நல்லா இறங்கும். அதுக்காக கண்டிப்பாக எண்ணெயும் நல்லா பரவும். அதுக்காக இது பண்ணுவாங்க. கம்பல்சரி இதை நீங்கள் பண்ணி ஆகணும். தண்ணி பத்தாதனால நம்ம ஆல்ரெடி வெடிச்ச தண்ணியிலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி கொடுத்தாச்சு. இப்போ தம் போட போகிறோம். நம்ம கேஸில் செஞ்சாலும் நம்ம கொட்டாங்குச்சி பற்ற வச்சு மேலே போடுவோம். அந்த கட்டையில் செஞ்ச ஸ்மெல் நம்மளுக்கு கிடைக்கும். கீழே பார்த்தீங்கன்னா நான் வந்து தவா வச்சுருக்கேன், ஒரு பெரிய தோசைக்கல் வச்சுருக்கேன். நீங்கள் அப்படி வைக்கும் போது சீக்கிரமாக சாப்பாடு அடி பிடிக்காது. ஒரு 20-25 நிமிஷம் கண்டிப்பாக நம்ம தம்மில் இருக்கணும் சாப்பாடு. அப்போ தான் நமக்கு நல்ல தம்மாகும். தம் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம சாப்பாடு ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், அது எவ்வளோ அழகாக தம்மாக இருக்குது. அருமையான சிக்கன் பிரியாணி ரெடி.
biriyani நல்லா தம்மாக இருக்குது, உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். வாங்க biriyani உடைக்கலாம். பாருங்கள், சாப்பாடு என்ன உதிரியாக வந்திருக்கு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்மளுடைய மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது கண்டிப்பாக அருமையான
பாய் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி நீங்கள் கல்யாண வீட்டில் சாப்பிட்டது போல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அது உங்களுக்கு தெரியும், சாப்பாடு நல்லா உதிரியாக வந்திருக்கு. கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம திரும்பவும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.